இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்த உடனே குழந்தைங்களுக்கு என்ன லஞ்ச் பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருக்கும். இது வந்து நல்ல combination, lemon rice, potato fry. இதுதான் இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இது போல் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து சாதம் முதல்ல வடிச்சுக்கிறேன். கொஞ்சம் சாதம் ஆறி இருக்கணும் இல்லையா, அதனால் வடிச்சிட்டு இன்னொரு பக்கம் உருளைக்கிழங்கு தோலை வந்து இது போல் சீவி எடுத்துக்கிறேன். சீவி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். அப்போ தான் உப்பு காரம் நல்லா இறங்கும் உருளைக்கிழங்குல. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இது போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எடுத்தாச்சு. ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வேக வச்சு செய்யணும்னு அவசியம் கிடையாது, நம்ம பச்சையாகவே கூட செஞ்சுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி இருக்கிறதுனால சீக்கிரமாகவும் வெந்துடும். ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துட்டு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அந்த சூட்லேயே வெந்து வந்துடும். இப்போது சாதம் வடித்து எடுத்துட்டோம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் பொழுது நல்லாயிருக்கும் lemon rice சாப்பிட்றதுக்கு. இப்போ இஞ்சி தட்டி சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய் ஆஃபில் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இப்போது லெமன் ஜூஸை நம்ம ஊற்றிக்கலாம். இந்த சமயத்தில் கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸை ஊற்றிட்டு சாதம் நம்ம வடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சாதத்தை இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம்.
கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். Lemon rice ready ஆகிடுச்சு. ஆர்டினரி ரைஸ்லேயும் நம்ம செய்யலாம், பாஸ்மதி ரைஸ்லேயும் நம்ம செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து பாஸ்மதி ரைஸில் தான் செஞ்சுருக்கேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு lemon rice. கொஞ்சம் சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். லெமன் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் முடிஞ்சிருச்சு. இதை வந்து டிஃபன் பாக்ஸில் சேர்த்துடலாம். Lemon rice ஊறினதுமே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி அதோட காம்பினேஷனாக பொட்டேட்டோ ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கியான என்னோடய lunch box recipe இதுதான். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே அந்த தட்டில் உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சிடலாம்.